ஆயிரம் ஆண்டுகள் பழமையான ஆச்சரியமிக்க ஆவல்நத்தம் என்ற ஊரில் உள்ள காசீஸ்வரர் மற்றும் பசுவேஸ்வரர் குகை கோயில் உங்களுக்கு தெரியுமா? இக்கோவில் தமிழ்நாட்டில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஆவல்நத்தம் என்னும் ஊரில் அமைந்துள்ள சிவன் கோயில்களாகும். பத்தொன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த இக்கோயிலும் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த குகை கோயிலாகும். இக்கோயில் ஒரு பாறையின் கீழ் இயற்கையாக அமைந்த குகையில் குடையப்பட்டு அமைந்திருப்பது சிறப்பு. இந்த கோயில் பாறையின் கீழ் அமைந்துள்ள காரணத்தால் விமானம், துவாரபாலகர்கள் போன்றவை காணப்படவில்லை. குறுகிய சுரங்கம் போல் குடையப்பட்ட வாயில் வழியே உள்ளே நுழைந்து சென்றால் உள்ளே மிகவும் விஸ்தாரமான கோயிலாக உள்ளது. குகையின் உள்ளே ஈசனின் கருவறை உள்ளது. ஒரே கருவறையில் காசீஸ்வரரும் விசாலாட்சி அம்பிகையும் உள்ளனர். இக்கோயில் இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. காசீஸ்வரர் கோயிலுக்கு அருகில் பசுவேஸ்வரர் கோயில் அமைந்துள்ளது. இக்கோயில் குகை கோயில் இல்லை, இது ஒரு கட்டுமான கோயிலாகும். இக்கோயிலில் மூலவரான பசுவேஸ்வரரின் கீழ் சுயம்புலிங்கம் ஒன்று காணப்படுகிறது. இக்கோயிலுக்கு அருகில் நான்கு அடி நீளமும் ஏழு அடி அகலமும் கொண்ட தீர்த்த குளம் ஒன்றும், நாற்பத்து ஒன்று அடிக்கு நாற்பத்து ஒன்று அடி கொண்ட காசி தீர்த்தம் என்னும் குளம் ஒன்றுமாக இரண்டு தீர்த்தங்கள் உள்ளன. கோயிலின் பின்புறத்தில் மர்மமான வற்றாத நீரூற்று ஒன்றுள்ளது. இந்த நீரைத்தான் காசிக்கு இணையான தீர்த்தம் என்று கூறுகிறார்கள். காசி தீர்த்தத்துக்கு இணையான வற்றாத தீர்த்தத்தை கொண்ட இக்குளத்தில் மக்கள் குளித்து இறைவனை தரிசனம் செய்கின்றனர். இக்கோயில் குளத்தில் மூன்று வாரம் தொடர்ந்து குளித்து இறைவனை வழிபட வேண்டியது நிறைவேறும் என்ற நம்பிக்கை உள்ளது. இந்த அதிசய கிணற்றில் நீராடினால் நம் பாவங்கள் அனைத்தும் விலகி நன்மை நடக்கும் என்று நம்பப்படுகிறது. இக்கோயிலில் சிவனுக்கு எதிரில் அமைந்துள்ள நந்தி சுயம்புவாகும். சுயம்புக்கு மேலே வேறொரு நந்தியும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. பசுவேஸ்வரர் என சிறப்பித்து கூறப்படும் நந்தி பகவானிடம் மாடு கன்றுகள் நோய் நொடின்றி இருக்க வேண்டி நிறைய மாடு பொம்மைகள் இங்கு சுவர் முழுதும் வைக்கப்பட்டுள்ளது. இக்கோயிலில் ஒரு கால பூசை நடக்கின்றது. மாசி மாதம் மகா சிவராத்திரி முக்கிய திருவிழாவாக நடைபெறுகிறது. ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த இக்கோவிலை நாமும் தரிசித்து ஈசனின் அருளை பெறுவோம்.